வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த வாரம் நம்ம வீடியோ எதோட தொடங்குது அப்படின்னு சூப்பரான ஒரு வாழைப்பூவோட தாங்க. நான் வந்து ஒரு 4-5 ரஸ்தாளி தார் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பூ கிடச்சிதுங்க. அதை வந்து சமையலுக்காக எடுத்து வச்சுட்டேன். இந்த வாரம் கூடை தூக்கிட்டு இத்தனை மழை, சரியான மழை நேரங்க. இது போன வாரத்துக்கு முதல் நான் எடுத்த வீடியோ தான். என் நேரத்துக்கு மழை வருது அப்படிங்கிற தெரியாமல் தான் இங்கே வந்து மழை வந்துட்டு இருந்தது. கோயம்புத்தூரில் ரொம்ப மழை பெஞ்சு தான் நின்றுட்டு இருந்தது. இருந்தாலும் இந்த மழையில் எதுக்காக கூடை தூக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலந்த பழ மரம் வந்து எக்கச்சக்கமான காய் வச்சுருக்குதுங்க. இந்த மழைக்கு வந்து ஒன்றுமே வந்து நிற்க மாட்டேங்குது, எல்லாம் உதிரிடுது, இல்லைன்னா சேத்துக்குள்ளே விழுந்துருது. சரி நம்ம பழுத்து எடுக்கலாம் அப்படின்னா அதுக்கும் முடியல. அதை எடுக்கிறதுக்காக தான் வந்தேங்க. இந்த காலிஃப்ளவரை இன்றைக்கி தான் நினச்சேன், சரி இன்றைக்கி மழை பெய்யறக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்ட்டு இலந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து காலிஃப்ளவர் அறுவடை பண்ணிக்கலான்ட்டு. பாருங்கள் எத்தனை தண்ணி நிற்கிதுன்னு. நான் சொன்ன மாதிரி பழம் பூரா தண்ணிக்குள்ளேயும் சேத்துக்குள்ளேயும் தான் விழுந்து அழுகிடுது. கமெண்டில் கூட போட்டிருந்தீங்க, நல்லா பழம் ஆன பின்னாடி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் வரைக்கும் விட்டால் பழம் தாங்கிறது இல்லைங்க, கீழே விழுந்துருது. அப்புறம் பொதுவாகவே வந்து பழத்துக்குன்னு சாப்பிட்றதுக்குன்னே ரெகுலராக இந்த குயிலும் செம்பூத்து இவங்கெல்லாம் இருக்காங்க. பழம் பழுத்தா அவங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் இந்த தடவை கொஞ்சம் நிறைய சேர்ந்த மாதிரி எடுத்து ஏதாவது பண்ணலாம், இலந்த வடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா சீசன் ஆரம்பித்து ரொம்ப நாளாக இந்த பழம் எடுத்துகிட்டு தான் இருக்கோம், ஒன்றுமே பண்ணலை. சரி இலந்த வடை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து இருக்கிறதெல்லாம் பறித்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சோம் அப்படின்னாவே ஜம்முன்னு பழுத்துரும். நான் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், இப்போவும் மழை தூறிட்டு தாங்க இருக்குது. சரி இந்த மழையில் வந்து தண்ணிக்குள்ளே தான் நான் நின்னே எடுக்கிறேன் பாருங்கள், அந்தளவுக்கு மழை தான். நிறைய பழம் இருக்கிறதுனால விட மனசில்லை எனக்கு. சரி மழை தண்ணியோடு போய் சேத்துக்குள்ளேயே போயிடுது, இந்த மழையோட மழையை மிதித்தாலும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஈரத்துலேயே நின்று எடுக்கிற மாதிரி தாங்க இருந்தது சேத்துக்குள்ளே. இந்த மரங்கிட்ட அவ்வளோ சீக்கிரமாக பழத்தையும் எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் முள் தாங்க இழுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். மெயினாக தலைமுடியை பிடிச்சி இழுக்கும். அப்புறம் ட்ரெஸ்ஸில் ஒரு சில இடத்துல சிக்கிட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு யாராவது வீடியோ எடுத்து கொடுக்குறவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க கூட அவங்கள கூப்பிட்டு ஐயோ சிக்கிடுச்சு எடுத்துடுங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து ட்ரைபாட் வச்சு எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா சில நேரம் அங்கேயே சிக்கியும் கூட நான் நின்றுருவேன். அப்புறம் இழுத்துட்டு வர்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். இன்றைக்கி அப்படி தாங்க நடந்தது. இருந்தாலும் வந்து பழத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், மழை அப்படியே சொட்டு சொட்டாக தூறிட்டு இருக்கையிலேயே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது பந்தலில் வந்து சிறகவரையும் அதே மாதிரி நிறைய விட்டுருந்தது. மழைக்காலங்கிறதுனால சிறகவரை அப்படியே எடுக்கலாம் அப்படின்னு தள்ளிகிட்டே இருந்தோம்னா அதுவும் முத்திரும். இந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா தான் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிறகவரை வந்து ஒரு 10க்கு மேலே இந்த தடவை வந்திருந்தது. எங்களுக்கு வந்து ஒரு 10-12 காய் எடுத்தோம்னாலே சமையல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க இடையில அதையும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மழை வந்துருச்சுன்னா அதை விட்டுட்டு போகிற மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு. சிறகவரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சாதாரண அவரைக்காய் மாதிரியே நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். தேங்காய் போட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொரியல். சிறகவரை வந்து கடைகளில் கிடைக்காதுங்க. நம்மக்கிட்ட சிறகவரை செடி இருக்குது, விதை இருக்குதுங்க. விங்குடு பீன்ஸுன்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் ஆன்லைனில் இருக்கிற ஸ்டோர்ல எல்லாமும் இருக்கும். நீங்களும் வாங்கி போட்டு பாருங்கள். ஆனால் இது ஒரு கொடி வகைங்க. கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டோ பந்தலோ வேணும். அப்படி வளர்த்துனிங்கன்னா நல்லா வரும். அடுத்தது வந்து சங்குப்பூக்கு, அப்புறம் சிறகவரைக்கு பீர்க்கங்காய், புடலங்காய் வச்சேன். புடலங்காய் செடி என்னோடது செத்துருச்சுங்க. பீர்க்கங்காய் வந்து நல்லா வந்துட்டுருக்குது. இதுக்கெல்லாம் நான் கொடியில் ஏற்றி விட்டுருக்கேன். அப்புறம் வந்து பசலைக்கீரைக்கு அந்த பக்கம் கீழே வளர்ந்துட்டுருக்குது, அதையும் மேலே ஏற்றி விடணுங்க. இன்றைக்கி இருந்த சிறகவரையெல்லாம் வந்து நம்ம பொரியலுக்காக ஒரு கூடை எடுத்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் சிறகவரை. நல்லா பட்டை பட்டையாக நீள் நிலமாக இருக்கும். பறவை ரக்க மாதிரியே இருக்கும். இன்றைக்கி வந்து சேஞ்சிங் ரோஸும் சிறகவரை கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பூரா பழத்தையும் இலந்த பழத்தை எடுக்கிறதாங்க இன்றைக்கி என்னோடய வேலை. ஒரு கூடை அளவுக்கு பாருங்கள் கிடச்சிது. கொஞ்சம் நல்லா கழுவணும். ஏன்னா அந்த கருப்பு பூச்சி கொஞ்சம் வந்திருக்குங்க. நாம் சரியாக நம்ம எந்த இயற்கை மருந்து தானே கொடுக்குறோம், அதனால் அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகாது. பாருங்கள், 3 கூடையில் மலையோட மலையாக எடுத்துக்கிட்டேன். மழை உழுகுது பாருங்கள், அப்படியே அந்த தண்ணி ஜிம் ஜிம்முன்னு ஆடுறதுலையே உங்களுக்கு தெரியுது. மழை தண்ணி எப்படி செந்தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த இதில் தான் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன் மழையில். என்ன காரணம் அப்படின்னா இலந்த வடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தாங்க. மறுபடியும் வந்து அந்த பக்கம் ஒரு கூடையை விட்டுட்டேன். அதை எடுக்கலாம் அப்படின்னு போகும்போதே எப்படி போகிறதுன்னு தெரியாத அளவுக்கு தான் இன்றைக்கி கால் வைக்கிற மாதிரி இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்த இலந்த பழம் இதையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுட்டுங்க. சூப்பராக கழுவி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து நல்லா பழமானோன்னே நல்லா இலந்த வடை போடுறதுக்காக தாங்க. இப்போ வந்து காயாக இருக்குது, நம்ம பழுக்கிறதுக்காக நல்லா ஒரு 2 தட்டத்தில் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பூவை வந்து சேஞ்சிங் ரோஸு சாமிக்கு வச்சு விட்டுட்டுங்க. கழுவறதுக்கு வந்து ஒரு பக்கெட்டில் நல்லா ஒரு கை அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டேங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் கருப்பு கருப்பாக சில பூச்சி இருந்தது. நல்லா ஓடுற தண்ணியில் 4-5 தடவை கழுவி கழுவி எடுத்தோன்னே அந்த கருப்பெல்லாம் சூப்பராக போயிடுச்சுங்க. இவ்வளோ வேலை பார்த்ததுக்கு நம்ம ஒரு பழம் சாப்பிட வேண்டாங்களா? பிரித்து சாப்பிட்டு பார்த்தேங்க. இலந்த பழம் நல்லா சூப்பராக தான் இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு இந்த பழம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. சிறகவரை பாருங்கள், நல்லா கழுவி பொரியல் கட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இலந்த பழத்தையும் தட்டில் போட்டு கொஞ்சம் ஆறுறக்காக விட்டுருக்கேங்க. சூப்பராக வந்து பழம் நல்லா தங்க கலர்லேயும் பச்சை கலர்லேயும் இருந்ததுங்க. இது வந்து அடுத்த நாள் நான் தோட்டத்துக்கு போயிருந்தப்போ மல்பெரிகள் வந்து மறுபடியும் இந்த சீசனில் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய வந்து பழுக்க ஆரம்பிக்கல, கொஞ்சம் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருந்தது. இன்றைக்கி பழுத்திருந்த மல்பெரிகளை மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு சேஞ்சிங் ரோஸ் எப்போ போல் பூத்திருந்ததுங்க. அதுவும் வந்து பார்த்துட்டு அல்லிப்பூ பூத்திருந்தது தண்ணியில், அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இப்போ மூடுற நேரத்துக்கு ஆயிடுச்சு. அப்புறம் மிளகா கொஞ்சம் சட்னிக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டுங்க. இந்த வானம் பார்த்த மிளகாவா இதோட பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரிலங்க. இது சூப்பராக காரமாக இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் பழுத்தது பச்சை மிளகாய்கள்னு இருந்தது. சமையல் கலவாக இன்றைக்கி கொஞ்சம் எடுத்துட்டேங்க. மீதி வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கோட அறுவடைகள் இவ்வளோ தான். ரொம்ப நாளாக எடுக்காமல் வச்சுருந்த காலிஃப்ளவரை வந்து அடுத்த நாள் அறுவடை பண்ணி எடுத்தேன். சூப்பராக வந்து பெரிய சைஸு லவுட் ஸ்பீக்கர் மாதிரி பூ விரிஞ்சிருந்ததுங்க. பார்க்கவும் ரொம்ப நல்லா இருந்தது. பூவும் நல்லா ஆரோக்கியமாக இருந்தது. எந்த விதமான மருந்தும் நான் இந்த காலிஃப்ளவருக்கு வந்து கொடுக்கலங்க. நம்ம சமையலுக்காக ஒரு சூப்பரான Cauliflower இதை வச்சு சில்லி போட்டுக்கலான்ட்டு அடுத்தது சேஞ்சிங் ரோஸையும் எடுத்துக்கிட்டேன்.
Money. Only four.
சேஞ்சிங் ரோஸ் வந்து கலர் மாறி இருந்ததுங்க. நான் ஈவினிங் தான் வந்து எடுத்தேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதாங்க இன்றைக்கி இந்த வாரத்தில் நம்ம தோட்டத்தை அறுவடை. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.